ஆகஸ்ட் மாதம் வியாழக்கிழமை ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆடி பதினாறு. இன்று பிரதோஷம். இன்று உலக தாய்ப்பால் தினம், உலக காகித தினமும் இன்று. நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. மேலும் ராகு நேரம் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய நாளுக்கான ராசி பலனை சுருக்கமாக பார்க்கலாம் வாங்க. மேஷராசி அன்பர்களே, பிறமொழி பேசும் மக்கள் ஆதரவாக இருப்பாங்க. சூழ்நிலைக்கேற்ப பேசி தன்னுடைய காரியத்தை சாதித்து கொள்வாங்க. விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவாங்க. பலதாரப்பட்ட விஷயங்களில் மனதில் அமைதியின்மை உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. சாந்தம் வேண்டிய நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். அஸ்வினி பிறந்தவர்கள் இன்று யாராவது உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். பரணியில் பிறந்தவர்கள் ஆர்வம் ஏற்படும். கிருத்திகையில் பிறந்தவர்கள் அமைதியின்மை உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மேம்படும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். சொத்துக்கள் விற்பது தொடர்பான செயல்பாடுகளில் அலைச்சல் உண்டாகும். வியாபாரத்தில் வேலையாட்களோட அலைச்சல் அதிகரிக்கும். உதவி கிடைக்கும் நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண் மஞ்சள் நிறம். கிருத்திகையில் பிறந்தவர்களுக்கு புரிதல் ஏற்படும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு மதிப்பு மேம்படும். மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் அதிகமாகும். மிதுனராசி அன்பர்களே, கற்றல் பணிகளில் இருந்து வந்த குழப்பம் குறையும். தற்பெருமையான பேச்சுக்களை குறைத்து கொள்ளவும். மனதில் இருக்கும் ரகசியங்களை பகிர்வதை தவிர்க்கவும். தடைப்பட்ட பணிகள் மேற்கொள்வதற்கான சூழல் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படவும். ஆரோக்கியம் சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். பக்தி நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறம். மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்களுடைய குழப்பங்கள் குறையும். திருவாதையில் பிறந்தவர்கள் தடைகள் மறையும். புனர்பூசத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கடகராசி அன்பர்களே, உறவினர்களின் உண்மை நிலைகளை புரிந்து கொள்வீர்கள். வெளியூர் பணி நிமித்தமான சிந்தனைகள் மேம்படும். உயர் அதிகாரிகளிடம் விட்டு கொடுத்து செல்லவும். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. செயல்பாடுகளில் சுதந்திர போக்கு மேம்படும். எதிர்பாராத சில விரயங்கள் மூலம் நெருக்கடிகள் ஏற்பட்டு நீங்கும். கவலை குறையும் நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். புனர்பூசத்தில் பிறந்தவர்களுடைய புரிதல்கள் உண்டாகும். பூசத்தில் பிறந்தவர்கள் விட்டு கொடுத்து செல்லவும். ஆயில்யத்தில் பிறந்தவர்கள் நெருக்கடிகள் நீங்கும்.
சிம்மராசி அன்பர்களே, எண்ணங்களில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சியுடன் செயல்படுவீர்கள். வெளியூர் மற்றும் வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள் கைகூடும். இணைய துறைகளில் மாற்றம் ஏற்படும். திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறையும். மறுமணம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். யூபரியான தன வரவுகள் கிடைக்கும். சுபம் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். மகத்தில் பிறந்தவர்களுக்கு புத்துணர்ச்சியான நாள் இந்த நாள். பூரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் ஏற்படும். உத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வரவுகள் இன்று கிடைக்கும். கன்னிராசி அன்பர்களே, ஒப்பனை தொடர்பான பணிகளில் லாபம் உண்டாகும். முக்கிய பிரமுகர்களின் அறிமுகம் இன்று கிடைக்கும். எதிலும் புத்துணர்ச்சியுடன் ஈடுபடுவீர்கள். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிக்கும். பிற மொழி சார்ந்த மக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். உத்தியோக ரீதியான சாதகமான பலன்கள் கிடைக்கும். விருத்தி நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டாகும். அஸ்தத்தில் பிறந்தவர்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். சித்திரையில் பிறந்தவர்களுடைய சாதகமான நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல் அமையும். அனைவரிடத்திலும் அனுசரித்து செல்வதன் மூலம் மன அமைதி ஏற்படும். எதிர்பாராத தனவரவுகள் உண்டாகும். விவசாய பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். வழக்கு செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். உத்தியோக பணிகளில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். கடன் உதவிகள் கிடைக்கும். பாராட்டு கிடைக்கும் நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் உங்களுக்கு வெள்ளை நிறம். சித்திரையில் பிறந்தவர்களுக்கு ஒத்துழைப்பான நாள் இந்த நாள். சுவாதியில் பிறந்தவர்களுக்கு அனுபவம் ஏற்படும். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு உதவிகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, உடன் இருப்பவர்கள் மூலம் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். எளிமையான பொருட்களில் கவனம் வேண்டும். பூர்வீக சொத்துகளில் அலைச்சல் ஏற்படும். குழந்தைகளிடம் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். ரசனையில் புதுவிதமான மாற்றம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். அமைதியான நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். விசாகத்தில் பிறந்தவர்களுக்கு அனுபவங்கள் கிடைக்கும். அனுஷத்தில் பிறந்தவர்களுக்கு அலைச்சல் ஏற்படும். கேட்டையில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். தனுசு ராசி நேயர்களே, உடன் இருப்பவர்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபார பணிகளில் மேன்மை ஏற்படும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். உறவினர்களிடத்தில் புரிதல் உண்டாகும். நண்பர்களின் வகையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனை சார்ந்த பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். சுகம் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். மூலத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் பிறக்கும். பூராடத்தில் பிறந்தவர்களுடைய புரிதல்கள் உண்டாகும். உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய சாதகமான நாள் இந்த நாள்.
மகர ராசி அன்பர்களே, விலகிச் சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். இடம் பெயர்வது சார்ந்த சிந்தனைகள் ஏற்படும். குறுகிய பயணத்தால் புதிய வாய்ப்புகள் அமையும். உடன் பிறந்தவர்களால் புதுவிதமான அனுபவம் ஏற்படும். வாரிசுகளின் வகையில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். நன்மை நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்திராடத்தில் பிறந்தவர்களுடைய எண்ணங்கள் இன்று மேம்படும். திருவோணத்தில் பிறந்தவர்களுடைய அனுபவம் கிடைக்கும். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கை அதிகரிக்கும் நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, கலகலப்பான பேச்சுகள் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை ஏற்படுத்துவீர்கள். வரவுகள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பிடித்த உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பழக்க வழக்கங்களில் சிறு சிறு உணர்வுபூர்வமான செயல்பாடு படுவீர்கள். இலக்கிய பணிகளில் கற்பனை வளம் மேம்படும். மனதில் வித்தியாசமான சிந்தனைகள் ஏற்படும். அனுகூலம் நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள் இந்த நாள். சதயத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் கற்பனைகள் மேம்படும். மீனராசி அன்பர்களே, மனதில் ஒரு விதமான ஏக்கம் ஏற்பட்டு நீங்கும். வெளியூர் பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வாசனை திரவியம் தொடர்பான பணிகளில் லாபம் மேம்படும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம் மறையும். உடனிருப்பவர்களின் தனிப்பட்ட விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வெற்றி நிறைந்த நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் ஆதாயம் உண்டாகும். உத்திராட்டத்தில் பிறந்தவர்களுடைய குழப்பங்கள் மறையும். ரேவதியில் பிறந்தவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். நன்றி. இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம்.